ம்.
கேக்குறாங்க.
ம்.
நீங்க உடனே வருத்தம் தெரிவிக்கணுமா இல்லையா? இறந்து ரெண்டு நாள் ஆகி எல்லாம் புதைக்கப்பட்டு எல்லாம் வந்து முடிஞ்சு போச்சு. இதை விட தாண்டி தலைவர்கள்லாம் வந்து மக்கள் பார்த்துட்டு வந்துட்டாங்க.
ம்.
கரூர்ல மாவட்ட செயலாளர் திமுக வந்து செந்தில் பாலாஜி வந்து மிக பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் ஒண்ணு அரேஞ்ச் பண்ணி முதல்வர்கிட்ட நல்ல பேர் எடுத்திருக்கிறார்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்படிக்கு இவர்கள் யூடியூப் சேனல் மூலமாக மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நமது அரசு பத்திரிகையின் நிர்வாகி இவர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை நம்மளோட ஷேர் பண்ணிட்டு வராரு. சமூக அக்கறையோட நிறைய விஷயங்களை சொல்லிட்டு வராரு கிருஷ்ணகுமார். அவர் வந்து இப்ப நம்ம சந்திக்க போறோம். வாங்க, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஆக்சுவலி கே கே விஜய் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்கிறார். இப்ப பாத்தீங்கன்னா மக்கள் பாதுகாப்பே இனி எனக்கு முக்கியம், நானும் ஒரு மனுஷன் தான், அந்த துயரத்தை என்னாலும் தாங்கிக்க முடியல அப்படி இப்படின்ட்டு எல்லாம் சொல்லியிருக்கிறாரு. எப்போ வீடியோ வெளியிடுறாரு? செத்ததுக்கு அப்புறம் இறந்த அடக்கமே பண்ணியாச்சு, ரெண்டு மூணு நாள் ஓடியே போச்சு. அந்த வீட்டுல இருக்கவங்களே மெல்ல மெல்ல அதுல இருந்து மீண்டு வரக்கூடிய இப்பவா ஒரு ஆடியோ வெளியே வீடியோ வெளியிடணும். என்னங்க கதை இதெல்லாம்? நடிகர்ன்றதை ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்களே இவங்க எல்லாம்.
இப்ப விஜய் வீடியோ வெளியிட்டிருக்காரு. என்ன வெளியிட்டிருக்காருன்னா, உண்மை விரைவில் வெளிவரும், அதனால வந்து எங்களோட கட்சி சார்ந்தவங்களை வந்து கைது பண்ற நடவடிக்கை தொடர்ந்துகிட்டு இருக்கு, அதனால உண்மை வெளில வரும்னு போயிட்டு இருக்காரு.
ம்.
நான் என்ன சொல்றேன், இவர் அன்னைக்கு இறந்துட்டு திருச்சி ஏர்போர்ட்ல இருக்கிறாரு.
ம். ம்.
பத்திரிகைக்காரங்க கேக்குறாங்க, நீங்க உடனே வருத்தம் தெரிவிக்கணுமா இல்லையா?
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க நடிகரா இருந்தாலும் யாரா இருந்தாலும் டயலாக் எழுதி கொடுத்தாதான் நான் பேசுவேங்கிறத மாதிரி இப்போ இறந்து ரெண்டு நாள் ஆகி எல்லாம் புதைக்கப்பட்டு எல்லாம் வந்து முடிஞ்சு போச்சு.
சி எனக்கு தெரிஞ்சு அது ஒரு நல்ல சான்ஸ் அவருக்கு. ம்.
இதுக்கப்புறம் நீங்க ஒரு வீடியோ வெளியிடுறீங்க.
வீடியோ வெளியிடுறது. ம்.
அன்னைக்கு திரும்பி போகும்போது இவ்வளவு பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்லி ஏர்போர்ட்ல கேட்கும்போது பத்திரிகையாளர்களுக்கு நீங்க பதில் சொல்லணுமா இல்லையா? அப்ப நீங்க வந்து கூட்டத்துல எல்லாம் என்ன சொல்றீங்க, நாம பெண்கள் பாதுகாப்பு முக்கியம், அது முக்கியம், இது முக்கியம் சொல்லிட்டு இவ்வளவு ஒரு நீங்க இறங்கி வந்துதான் ஆகணும் ஒரு ஸ்டேஜ்ல.
ம். ம். கண்டிப்பா.
நீங்க வந்து மீட்டிங் போகும்போது கூட கார்ல வந்து போகும்போது மக்கள் பார்க்கும்போது லைட் ஆஃப் பண்ணிக்கிறது, அப்புறம் தாண்டணும்னா லைட்டை போடுறது, இது சினிமா, இது இது வந்து சினிமா கிடையாது.
ம். ஆமா, அதெல்லாம் லைட்டா மினிக்கி மினிக்கி மினிக்கி. ஆ.
இதை விட தாண்டி தலைவர்கள்லாம் வந்து மக்கள் பார்த்துட்டு வந்துட்டாங்க.
ஆ.
கிரேஸ் இருக்கு ரைட்டு, அதுக்காக வந்து நீங்க வந்து ரொம்ப வந்து உங்களை பில்டப் பண்ணிக்கிட்டு போறது வந்து அரசியல்ல ரொம்ப நாள் இருக்காது. ஆனால் இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் தவெக இந்த நிகழ்ச்சிக்கு முன் விஜய் எப்படி நடந்துகிட்டாரு, இதுக்கு அப்புறம் எப்படி நடந்துப்பாருங்கிறது தான் முடிவை பத்தி தான் இருக்கு.
ம். ம்.
ஏன்னா இவர் இன்னைக்கு என்ன சொல்லிருக்காரு, எந்த மீட்டிங்க்கு வந்து இனிமேலுக்கு வேண்டாம், அடுத்த அறிவிப்பு வரும் வரை எந்த மீட்டிங் கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அதனால இதுல வந்து நிறைய அரசியல்ல பக்கு போட வேண்டும்.
கண்டிப்பா கண்டிப்பா. என்னமோ இது வந்து தமிழக அரசு மேல ஒரு சிலர் வந்து குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. வேணுமென்றே தான் ஆளும் கட்சியோட ஆட்களை தான் உள்ள புகுந்து இப்பேற்பட்ட பொல்லாத காரியங்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்க. என்னோட ஒரு கேள்வி என்ன, விஜய் ரசிகர்களும் அப்படிதான் சொல்றாங்க. பொதுமக்களுடைய மனநிலையும் கூட ஒரு சிலருக்கு இப்படிதான் இருக்கு. நான் என்ன கேட்கிறேன்னா, ஆளும் கட்சி நம்ம இந்த நேரத்துல ஏதாவது அங்க அசம்பாவிதம் நடந்தா ஆட்டோமேட்டிக்கா அவங்க ஆளுங்க பண்ணாலுமே நம்ம பக்கம் தான் எல்லாரும் திருப்புவாங்க. இந்த ஒரு ஜென்ரல் நாலேஜ் கூட இல்லாம இருந்திருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த வேலையை டிஎம்கே பண்ணிருப்பாங்க, ஆளுங்கட்சி தான் பண்ணிருக்கிறாங்க, அவங்க ஆளுங்க தான் உள்ள பூந்துருக்குறாங்க, அவங்க வேணும்ட்டே வெட்டினாங்க, கத்தி வச்சு இது பண்ணாங்க, கிழிச்சாங்க, நகையில பறிச்சாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பக்கம் பேச்சு பெறாக்கு வந்துட்டு இருக்கே.
இல்லைங்க, இது வந்து இவர் போன இடம் கரூர்.
ம்.
கரூர்ல மாவட்ட செயலாளர் திமுக வந்து செந்தில் பாலாஜி அவர் வந்து ரீசெண்டா வந்து மிக பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் ஒன்று அரேஞ்ச் பண்ணி முதல்வர்கிட்ட நல்ல பேர் எடுத்திருக்கிறார்.
ம். ம்.
இப்ப அந்த மாதிரியான கூட்டம் வந்து நாளைக்கு அவங்களுக்கு ஏதாவது நம்ம பேர் இதாயிடுமோ, இது நம்மள கூட்டத்தை தாண்டி இவங்க பண்ணிட்டாங்கன்னா பெரியதாயிடுமோன்ட்டு நினைச்சு கூட ஏதாவது நடந்திருக்கலாம்.
ம்.
இதெல்லாம் ஒரு யூகம் தான். இது இந்த யூகத்தை தான் வந்து யூடியூப்ல வந்து மக்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அந்த யூகத்தின் பேரில் நம்ம வந்து எந்த விதமான நடவடிக்கையும் எது பண்ண முடியாது. மீனவன் குடிக்க போறான், அவன் வாழ்வாதாரத்துக்கு போட்ல போறான், இறந்து விட்டா ரெண்டு லட்சம் கொடுக்குறீங்க. சாக்கடையில உள்ள போறான், அவனுக்கு ரெண்டு லட்சம் கொடுக்குறீங்க. இது ஏதோ ஒரு நடிகரை பார்க்க போறான், அவனுக்கு தூக்கி கொடுக்குறீங்க. எந்த பேசுல கொடுப்பேன்? யாரோட பணங்க அது?
தப்பு பொதுமக்கள் மேலையா இருக்கட்டும், நடிகர் மேலையா இருக்கட்டும்ங்க.
இந்த வரி வரியில இருந்தாங்க நீங்க எடுத்து கொடுக்குறீங்க. இதெல்லாம் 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 தப்பு.
ஆளும் கட்சி வந்து ஏன் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்ட்டு இறங்குறது தப்பா?
ஏங்க நான் கொடுத்ததை பத்தி தப்பு சொல்லிங்க.
ஆ
நீங்க எந்த நிகழ்ச்சிக்கு நிகழ்வுக்கு கொடுக்கணும்னு இருக்குங்க. அப்ப வாழ்வாதாரத்துல இருந்தவங்க நீங்க ஏன் ரெண்டு லட்சம் கொடுத்தீங்க? சாக்கடையில இருந்து செத்து போனவனுக்கு எதுக்கு ரெண்டு லட்சம் கொடுத்தீங்க? ஏன் பத்து லட்சம் கொடுக்க ஏன் பத்து லட்சம் கொடுக்க வேண்டியதுதானே?
என்னங்க அப்ப நிவாரணமே கொடுக்க கூடாதுன்னு சொல்ல வரீங்களா நீங்க? குடு ஏன் அப்ப நீ நிவாரணமே மக்களுக்கு வேண்டாம்னு சொல்றீங்களா நீங்க?
ஏங்க போனது போனது மக்கள் முட்டாளா இல்லையாங்க? ஏங்க போட சொன்னது?
முட்டாள் தாங்க மக்கள்.
ஏங்க ஏங்க ஒரு ஒரு பொம்பளை வீட்டுல வீட்டுல உள்ள வேலையெல்லாம் போட்டு குழந்தைய தூக்கிட்டு ஓடுறா.
முட்டாளா இருக்கும் போது நாங்க நாற்பது பேர் போய் நின்று செத்து இருக்கிறாங்க.
ஆஹ் அவ்வளவு நெரிசல்ல வந்து வெளில வரணும், வர முடியாதுன்னு தெரியுமில்ல. எல்லா இடத்துலயும் அடைச்சி வச்சிருக்காங்க, குறுகலான்னு சந்துன்னு தெரியுது இல்ல. முட்டை ஏங்க இந்த முட்டாள்தனமான மக்கள்கிட்ட வந்து நீங்க என்னத்தை இருப்பீங்க?
தமிழக அரசு அவ்வளவு பாதுகாப்பு கொடுத்திருக்கிறாங்க. பத்தாயிரம் பேர் வரக்கூடிய மேல பதினஞ்சாயிரம் கூட வரலாம்னு யூகிச்சு அப்பேற்பட்ட பாதுகாப்பை தமிழக அரசு கொடுத்திருக்கிறாங்க. ஆனா இருபத்தி ஏழாயிரம் பேரை கூட்டி இருக்கிறீங்க நீங்க.
சரி சரி, உங்க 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 I S என்னாச்சு? நாலு பொதுக்கூட்டம் நடந்திருக்கு இல்லைங்க, இவ்வளவு பேர் வந்திருக்காங்கன்னு தெரியுமில்ல, ஏன் எடுக்கல?
உம்
ஏன் கணக்கு எடுக்கிறது யார் தப்பு? அவங்கள என்ன பண்ணிக்கிறீங்க?
இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? தமிழக அரசு ஏன் இப்படி பண்ணும் போதுல நீங்க பத்து லட்சம் இருபது லட்சம் வாரி குடிக்கிறீங்க அப்படின்றது உங்களுடைய கேள்வியா?
ஏங்க பொதுமக்களுக்கு போய் பணம் சேர்றத வந்து நான் தடை பண்ணலீங்க. எது எதுக்கு ஒரு முறை இருக்குல்ல. அப்ப நீங்க கொடுக்கும்போது நாங்க குறை இல்லை அப்படிங்கிறதுன்னா
சொல்லணும்னா துயரம் துக்கம் ஒவ்வொரு ஜனங்களுடைய மனசுல அடைக்குது.
ஏங்க இது ஏங்க ஏங்க இப்ப பொதுமக்கள் என்ன பேசுறான்?
அநியாயத்துக்கு ஒரு இறப்பா அப்படின்ற மாதிரி இருக்கு.
கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்தான், அவனுக்கு பத்து லட்சம் ஏன் கொடுத்தீங்கன்னு கேக்குறான். நீங்க பண்ற நீங்களே குடிச்சிட்டு நீங்களே சாவுங்க, விஷத்தை குடிச்சிட்டு நீங்க செத்தா பத்து லட்சம் கொடுக்கணுமா கவர்மெண்ட்? யாரோட காசு அது? வரி பணத்துல இருந்து தானே கொடுக்குறீங்க.
யார் யாருக்கு கொடு யார் யாருக்கு கொடுக்குறன்றது ஒண்ணு இருக்குதுங்க.
ஒரு பொறுப்பு வேணாமா அது? சரி,
நலிவடைஞ்சவங்க, பாதிப்படை இல்லாதவங்க, இவங்களுக்கு எல்லாம் வந்து மக்களோட வரி பணம் போதுன்னா சந்தோஷம் தான் அது.
ஏங்க யார கேட்டுங்க போனாங்க மீட்டிங்க?
அது என்னமோ சரியான கேள்வி.
ஏங்க முட்டாள்தனமான வே- வேலையெல்லாம் செஞ்சு
யார கேட்டு போனாங்க நீங்க தனமான வேலை பண்ணாங்கன்னு சொல்லி இதெல்லாம் சரியான கேள்விதான் அப்படின்னு பார்த்தா கூட தவெக இருபது லட்சம் அனௌன்ஸ் பண்ணிருக்கிறான்.
ஆ ஆ
அப்ப விஜய் கட்சி கூட்டுவாரு.
ஏன்னா தவெக அனௌன்ஸ் பண்ணது ரைட்டு.
ஆமா,
அவங்க கூட்டத்துக்கு வந்தாங்க, இறந்தாங்க, அவங்க கொடுக்க வேண்டிய பொறுப்பு.
அப்ப நான் பிரச்சாரம் பண்ணுவேன், நான் நிப்பேன், நான் பேசுவேன், என் இதுல வந்து நாற்பது பேர் இறப்பாங்க, நான் இருபது லட்சம் கொடுப்பேன், வாங்கிட்டு போங்க, சாவுங்க. இதுவா
யாரு இதுல புந்து என்ன பண்ணாங்கன்னு தெரியாது.
சரி?
இதை வந்து விஜய் எதிர்பார்க்கல, எதிர்பார்க்காம நடந்தது.
ம்,
தமிழக அரசு எதிர்பார்த்ததா எதிர்பார்க்கலையா அதெல்லாம் கிடையாது, அதுவும் எதிர்பார்க்கல, அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இது முடிஞ்சு போச்சு. இதுக்கு அப்புறம் வந்து விஜய் எப்படி நடந்துக்கிறாரு, தமிழக அரசு எப்படி வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்கணுங்கிறது அது அவங்களோட.
கண்டிப்பா அந்த வீடியோ வெளியீடு தான் வந்து இன்னும் நமக்கு பெரிய ஒரு மக்களுக்கு ஆறுதல் கொடுக்கிற அளவுக்கு விஜய் அவர்களுடைய நன்னடத்தைகள் இது மூலமா வெளிப்படுது. உண்மைதான் கேக்கே, யார் வேணாலும் வரட்டும், யார் வேணாலும் ஆட்சியில இருக்கட்டும், மக்களுக்கு நாலு நல்லது செஞ்சா போதும். ஆனா அவங்களோட பிணத்தின் மீது ஏறி நின்று அரசியல் பார்க்கணும்னு நினைக்கிறது ரொம்ப ஒரு கேவலமான ஒரு
ஏங்க எப்ப பார்த்தாலும் இதுதாங்க. வெட்டப்பட்ட வெட்டப்பட்டவனை விட்டுருவாங்க, வெட்டப்பட்ட அருவாளுக்கு தான் பாதுகாப்பு கொடுப்பாங்க. நீங்க வந்து சினிமாவை வந்து சினிமாவோட எடுத்து தூக்கி வச்சுட்டு நீங்க அரசியலுக்கு வந்திருக்கணும். அந்த முகமூடியோட நீங்க வந்தீங்கன்னா, போன மீட்டிங்ல ஒரு உங்களுக்கு தெரியாது, ஒரு லேடி ஒண்ணு என்ன சொல்லுது, என் கணவரை விட எனக்கு விஜயை தான் பிடிக்குன்னு இழிக்குது.
ம்.
இதெல்லாம் ஒரு அப்புறம் சொல்லிடுவான் பொம்பளைங்களான்னு கேட்பேன் நான். ஏங்க புருஷன் உங்களுக்கு கஞ்சி ஊத்தி சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கான், அவனை கேவலப்படுத்துறீங்க, எனக்கு ஹீரோ பிடிக்குன்றீங்க, ஒரு மனுஷன் எப்படிங்க காப்பாத்துவான்? அன்னைக்கே அவன் டைவர்ஸ் பண்ணணும்.
ஏங்க ஒரு நடிகரை வந்து ஒரு விசிறியா பிடிக்க, புரட்சி தலைவரை பிடிக்காத பெண்கள் இருக்க மாட்டாங்க. ஒரு சகோதரனாவும் அண்ணனாகவும்.
ஏங்க ஏங்க உங்க மனசுல வச்சுக்கங்க, உங்க மனசுல வச்சுங்க.
ஆஹ் ஏங்க அப்பெல்லாம் சோசியல் மீடியா ஆக்டிவா இல்ல, இப்ப ஆக்டிவா இருக்கு.
ஆஹ்
விஜய் பிடிக்க, ஏன் விஜய் அண்ணாவை பிடிக்கும்னு கூட அந்த இடத்துல இருந்திருக்கலாம் கூட. இதுல என்னங்க தப்பு இருக்கு?
இருக்கலாங்க. அதனாலதான் இப்ப வந்து இப்ப இந்த நடந்த சம்பவத்துக்கு யாரு காரணம்?
அது ஒரு சர்ச்சைன்னு ஒரு
அப்பா நீங்க வந்து நீங்க வந்து பேச்ச கேட்க யாரும் இல்ல, அரசியல்ல அந்த அளவுக்கு ஆழ்ந்து யாரும் இப்ப இல்ல.
இது ஒத்துக்கிறோம் கேக்கே, இத ஒத்துக்கிறோம். ஆஹ் அது கேட்க வந்த கூட்டமே இல்ல, பார்க்க வந்த கூட்டம்.
இப்ப சரி, இப்ப தவெகவுக்கு சரி, தாக்க தவெகவுக்கு என்ன கொள்கை சொல்லுங்க?
அவங்க மக்களுக்கு நல்லது செய்யணுமா?
எந்த கொள்கையை பேஸ் பண்ணி மக்கள் வந்தது?
மக்களுக்கு நல்லது செய்யணும்.
இன்னைக்கு கோர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க? வந்தது சாதாரண மக்கள், தவெக இது கிடையாது, ரசிகர்கள் வந்தாங்க, சாதாரண மக்களும் வந்தாங்கன்னு. நடிகர்னா முகத்தை பார்க்க வரதான் செய்வாங்க.
ம்
அப்ப முகத்தை பார்க்க நான் நடிகர் வரோம்னா கூட்டம் அதிகமாகும், ரிப்போர்ட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இவ்வளவு வர போறாங்கன்னு, அதுக்கு தகுந்த பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். இப்ப தப்பு வந்து ரெண்டு பேர் பேர்லயும் இருக்குன்றது மாதிரி தான் அது. இவங்க அவங்கள சொல்லுவாங்க, அவங்க இவங்கள சொல்லுவாங்க. இப்ப ஒரு நபர் கமிஷன் அறிக்கை என்ன சொல்லுது, கோர்ட் என்ன சொல்லுதுன்னு அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும்.
ம்
முன்னாள் தலைவர்கள்லாம் இருந்தாங்க, நானே போயிருக்கேன். கலைஞர் மீட்டிங்கா இருக்கட்டும், எம்ஜிஆர் மீட்டிங்கா இருக்கட்டும், ஜெயலலிதா மீட்டிங்கா இருக்கட்டும், என்ன கருத்து சொல்ல வராங்க, என்ன ஹிஸ்டரி பேசுறாங்க, அதை வச்சு இப்ப யாருக்கு ஹிஸ்டரி தெரியுது, என்ன ஹிஸ்டரி வேணும்? இப்ப உள்ள அரசியல் தலைவருக்கு முல்லை பெரியார் அரசியலை விவாதிங்கன்னு சொல்லி கூப்பிடுங்க, யார் விவாதிக்கிறா பார்ப்போம்.
ம்
ஏதாவது சப்ஜெக்டை கூப்பிட்டு விவாதிக்க சொல்லுங்க. யாருக்கு எந்த சப்ஜெக்ட் தெரியாதுங்க, அரசியல் தெரியாதுங்க. அரசியல் தெரியாதவங்க அரசியல் எப்படிங்க பண்ண முடியும்?
அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகள் நாலேஜோடு உள்ள வரணும் அப்படின்ற ஒரு தகவலை இது மூலமா பதிவு பண்றேன்.
கண்டிப்பா வேணுங்க.
நீங்க வந்து ஒரு முட்டாள்தனமா எங்களுக்கு வந்து நாங்க வந்து நாங்களும் அரசியல் பண்ணுவோம்னு நீங்க வர முடியாது. இப்ப எல்லாத்தையும் ஹிஸ்டரியை படிக்கணும். அது யாரா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், எல்லாத்தையும் படிச்சுட்டு வரட்டும். ஏன்னா இந்த இங்க வந்து அரசியல் பண்றதுங்கிறது அவ்வளவு எளிது இல்லை. இன்னைக்கு விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து பர்சன்ட் ஓட்டு, பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டுங்கிறது கன்ஃபார்ம்டு.
ம்.
ஏன்னா இளைஞர்கள் வந்து எந்த பேரண்ட்டு சொல்லி கேட்க போறது இல்லை, ஓட்டு போட தான் போறாங்க. நாட்டோட ஒரு மிகப்பெரிய மோசமான இது, அறிவாளிகளுக்கோ இவங்களுக்கோ ஓட்டு போட மாட்டாங்க.
ம்.
ஆஹ் ஏன்னா அது காமராஜ் அண்ணா காலத்துல இருந்தே ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அவர் வந்து என்ன பண்ணுவாரு, அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னு எல்லாம் பேசும்போது சூடா நல்லா இருக்கும். எல்லாம் ஆட்சி கட்டில வந்து உட்காரும் போது தான் அதோட வழி தெரியும்.
மக்கள் எல்லா விதத்திலையும் வந்து அவங்க ஜாக்கிரதையா இருக்கும் போதுதான் ஒரு நல்ல தலைவர்களை உண்டாக்க முடியும். நல்ல தலைவர்களை உருவாக்குவது ஒவ்வொரு பொதுமக்களுடைய கடமை. அதை மீறக்கூடாது அப்படி என்பதே எங்கள் நிகழ்ச்சியின் கருத்து.
மாநிலமான பாண்டிச்சேரி போங்க, அங்க வந்து சிஎம் போறாரு ரோட்ல, ஏதாவது ஆரவாரம் இருக்கா?
ம். ம். அதானே. இல்லையே.
சரி, அமிதாப் பச்சன் இருக்காரு, அவருக்கு ஒரு ரசிகர் மன்றம் இருக்கா?
ம்.
சரி, கேரளா போங்க, Mohanlal மம்முட்டி எல்லாம் சக கலைஞர்களோட ரோட்ல போறாங்க வர்றாங்க, டீ ஷாப்ல டீ குடிக்கிறாங்க. ஒரு தலைவர்கள் சுற்றுப்பயணம் போறாங்கன்னா அதுக்குன்னு ஒரு விங் இருக்கும்.
எஸ்.
எந்த ஏரியாவுக்கு போகணும், எந்த சந்துக்கு போகணும், ரூட் மேப் எல்லாம் கிளியரா போட்டு இந்தந்த இடத்துல நீங்க பேசுறீங்க, இந்தந்த இடத்துல கூட்டம் வரும், இந்தந்த இடத்துல பாக்குறாங்கன்னு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்து இது ஆரம்பத்துல இருந்தே வந்து தள்ளுமுள்ளு நடந்திருக்கு.
ம். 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 ம்.
சந்திரசேகர் அவங்க அப்பா வந்து பணம் போட்டு எல்லா தேட்டர்லையும் இவங்களே ரிலீஸ் பண்ணி இவங்களே டிக்கெட் வாங்கி புஷ்அப்பா வந்ததுதான் அவரு வந்து நீதிபதி சொல்லியிருக்காரு.
ம்.
நீங்க பத்தாயிரம் பேர் தான் வருவாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்த தேர்ந்தெடுத்ததே தப்பு, நீங்க வேண்டாம்னு சொல்லியிருக்கலான்னு.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ரிங் பண்ணுங்க.